srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூன் மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு செவ்வாய் ராசியில் இருப்பது ஒரு பெரிய பலத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதாவது தன்னுடைய சொந்த வீட்டில் சனி, செவ்வாய், புதன் இந்த மூன்று கிரகங்களுமே அவங்க வீட்டில் இருக்கிறது அந்தந்த ராசிக்காரர்களுக்கு இன்று பெரிய பலத்த நாளாக அமைகிறது. இந்த ஆனி மாதத்தில் இந்த முதல் செவ்வாய்க்கிழமை மேஷராசி அன்பர்கள், குழந்தை இல்லாதவர்கள் குறிப்பாக முருகன் ஆலயத்தில் சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கினால் அவர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். பல நாளாக கடன் பிரச்சனையில் இருப்பவர்களுக்கும் இன்று நரசிம்ம பெருமானை வணங்கலாம். மேஷராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் பல நாளாக காத்திருந்த ஒரு விஷயத்திற்கு இன்று வெற்றி உங்களை தேடி வரும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசிக்கு நல்ல ஒரு நாளாக அமைகிறது. இன்று ராகு காலத்தில் துர்கையை வணங்குறது உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுத்து இந்த ஆனி மாசத்தில் முதல் செவ்வாயான இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல நாளாக நீங்கள் அலுவலக ரீதியாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வோ அல்லது இடமாற்றங்களோ இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த நல்ல செய்தி வரலாம். இன்று செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்கையை வணங்குவதனால் கிரக தோஷங்கள் விலகும். குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று துர்கை வழிபாடு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ஏற்றாற்போல் நடைபெறும். இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாகவும் அமைகிறது. நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள் அல்லது குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். உற்றார் உறவினர் மற்றும் கூட பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய மனக்குழப்பங்கள் மற்றும் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இது நாள் வரையில் இருந்து வந்த வியாபாரத்தில் தொய்வு அனைத்தும் மாறி இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய வாய்ப்புகளை இன்று பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு போதுமானது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே அமைகிறது. மனக்குறைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் 4ஆம் இடத்தில் துலாம் ராசியில் இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் மாற்றத்தை கொடுக்கும். மன அழுத்தங்கள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கேது பகவானின் சஞ்சாரம் 3ஆம் இடத்தில் இருப்பது தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் ஏதாவது ஒரு மனக்குறைகள் இருந்திருக்கலாம். அந்த குறைகள் எல்லாம் தீரக்கூடியதாகவே அமைகிறது. கடகராசி நேயர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுவதும் சிறப்பு.
சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவானின் சஞ்சாரம் 7இல் மற்றும் ராகு பகவான் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருப்பது சின்ன சின்ன போராட்டங்கள் குடும்பத்தில் மற்றும் அலுவலக ரீதியாக இருந்தவருக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல மாற்றத்தை பெறலாம். இன்று செவ்வாய்க்கிழமை நரசிம்ம பெருமானை வணங்குவது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வை தரும். அலுவலக ரீதியாக புதிய நண்பர்களினுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நன்மையை தரலாம். புதிய வேலையில் சேருவது, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் உங்களினுடைய நேரத்தை இன்று செலவிடுவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். கன்னிராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பல மாற்றங்களை குடும்ப வாழ்க்கையிலையும் கொடுக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். துலாம் ராசி நேயர்கள், சந்திரன் உங்கள் ராசியில் இருப்பது ஒரு பெரிய வெற்றியை தருவதாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை கடன் தொல்லைகள் தீர வழி பிறக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள் இன்று மூன்றாவது மனிதரின் தலையீட்டினால் சரியாகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் வெற்றியை தரும். இன்று ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உங்களினுடைய குடும்ப ஆலயங்கள் மற்றும் குலதெய்வ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே அமைகிறது. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள் வரலாம். இருந்தாலும் பெரிய அளவுக்கு மாற்றங்கள் எதுவும் இல்லை. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் சூரியனின் சஞ்சாரம் காதலர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தரும். காதல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு திருமண யோகங்கள் வழிபிறக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல குறை நீங்கக்கூடிய நாளாகவே அமைகிறது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கை வெற்றியடையும். பல நாளாக திருமண யோகங்கள் இருப்பவர்களுக்கு, தடையாக இருந்தவர்களுக்கு இன்று முருகன் வள்ளி தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய திருமண யோகங்கள் இன்று கைகூட வழி பிறக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மனக்கசப்பும் விலகும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு மாற்றங்கள் இடம்பெறும். மகர ராசி நேயர்கள், இன்று சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றி அடையும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கோர்ட் வழக்குகள், விசாரணைகள் இதிலையும் நீங்கள் வெற்றி பெறலாம். இன்று காலை வேளையில் சின்ன மன சஞ்சலங்கள், மன சலசலப்பு இருந்தாலும் கூட இன்று பகல் நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீர்ந்து மருத்துவ செலவுகளும் குறையும்.
கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்திலிருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களும் தீரும். இன்று பல நாளாக இருந்த ஒரு மன அழுத்தம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை காணலாம். கும்பராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லாத நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் கிடைக்கும். இன்று நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. மீனராசி நேயர்கள், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் 8ஆம் இடத்தில் இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குறைகள் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனதில் தைரியமும் உற்சாகமும் இருக்கும். பகல் நேரத்திற்கு பிறகு வரக்கூடிய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பண விவகாரங்களுக்கு இன்று நல்ல தீர்வை காணலாம். இன்று சிவபெருமான் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. அகோர வீரபத்ரரின் வழிபாடு சிறந்தது. 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன என்பதை பார்க்கலாம்.
நவகிரகங்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் செய்தாலும் நாம் தொடர்ந்து கஷ்டப்படுவதற்கான காரணம் என்ன?
மனிதன் பிறந்து வாழ்ந்து இறப்பு வரைக்கும் கஷ்டங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ ஒரு பரிகாரம் மட்டும் பண்ணிட்டு நமக்கு பிரச்சனை தீரும் அப்படின்னா அது நம்மளுடைய முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். இதெல்லாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் தான். ஒரு கோவிலுக்கு போகிறோம், சாமிக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு இது பண்ணிட்டோம், இதுக்கு மேலே இது பிரச்சனை இல்லை அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, திருமணத்திற்காக நம்ம பரிகாரங்கள் செய்கிறோம். திருமண வாழ்க்கையில் சண்டை போடாமையாக இருக்கும். ஸோ எல்லா மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் கஷ்டங்களும் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாள்லேயும் ஒரு போராட்டம் இருப்பது என்பது இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ இதுக்காக நம்ம வந்து தெய்வத்தை நொந்துக்கிறதோ இல்லை நான் பரிகாரம் பண்ணி இப்படி ஆயிட்டேன்னு சொல்கிறதோ தவறு. அதனால் நாம் வந்து பரிகாரங்கள் கிரக எப்படி நம்ம விட்டமின் டேப்லெட் சாப்பிட்றோமோ அந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம செய்கிறது தான். ஸோ ஏதோ ஒரு பெரிய நோய் நமக்கு வந்து அதுக்கு ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பிராயச்சித்தம்னு பேர். ஸோ பிராயச்சித்தங்களும் பரிகாரங்களும் நம்ம வாழ்க்கையில் செய்து கொண்டே தான் இருக்க வேண்டும். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த பிரச்சனைகளுக்கு தகுந்தாற் போல் பிராயச்சித்தங்களும் பரிகாரங்களும் வேணால் மாறலாமே தவிர, ஒரு பரிகாரம் நான் செஞ்சுட்டேன் அதனால் என் வாழ்க்கையிலேயே மாற்றம் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தால் அது நம்மளுடைய மூட நம்பிக்கை மற்றும் நம்மளுடைய முட்டாள்தனமும் கூட தான். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.